ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பண்ணையில் கோழிக்கு பசுந்தீவனம் வளர்க்குறது எப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சோளத்தை ரொம்ப சூப்பரான வகையிலே வளர்த்து வச்சுருக்கோம். இதை நம்ம எப்படின்றத பற்றி தான் இந்த ஃபுல் வீடியோலையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த பசுந்தீவனம் வளர்க்குறதுக்காக சோளத்தை எடுத்திருக்கோம். இந்த சோளத்தில் இந்த மாதிரி தேவையில்லாத வீணாக போனது, அந்த ஓட்டையாக இருக்கிறது, அந்த சோளத்தெல்லாம் நீங்கள் பொறுக்கி எடுத்துடணும். ஏன்னா அது வந்து நீங்கள் பசுந்தீவனம் ஸ்ப்ரே தண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது அது வளர்க்கும் போது அழுகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். அது ஒன்று வந்துச்சுன்னா எல்லா இடத்துலையும் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி அழுகி போகிறதுக்கு சான்ஸ் நிறையாவே இருக்குது. இப்போ நம்ம 1 கிலோ சோளம் எடுத்துக்கிட்டாச்சு கரெக்டாக. இந்த 1 கிலோ சோளம் எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிச்சிடணும். இந்த மாதிரி ஒரு வாளியிலே அதிலே எடுத்து தண்ணி ஃபுல்லாக வர மாதிரி, அந்த சோளம் முழுகிற மாதிரி தண்ணி பிடிச்சிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக நீங்கள் அந்த தண்ணியில் ஊற வச்சிடணும் இந்த சோளத்தை. இந்த ஒரு நைட்டு ஃபுல்லாக இதை ஊற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் எடுத்து இந்த மாதிரி ஒரு சாக்கில் ஈரத்துணியில் கட்டிடணும். கட்டிட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி விட்டுறணும் மேலே. இது வந்து ஒரு 24 மணி நேரத்துக்கு ஊறணும். இது ஊறி அந்த சோளம் வந்து முளை கட்டி வரும். அந்த பயிர் முளை கட்டோம்ல, அந்த மாதிரி முளை கட்டி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஊறின பிறகு எடுத்த வீடியோ இது. இது பாருங்கள், நல்லா முளை கட்டி முளைச்சிருக்கு, எல்லாம் நல்லா முளைச்சிருக்கு பார்த்தீங்களா, பார்த்தாலே தெரியும். இதை நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ட்ரேயில் பரவலாக பரப்பி வச்சிடணும். பரப்பி வச்சுட்டு அது டெய்லியும் தண்ணி அந்த ஸ்ப்ரே இருந்துச்சுன்னா அதை வச்சு ஸ்ப்ரே பண்ணணும். இப்போ இதை வச்சு ரெண்டாவது நாள் ஆகுது. ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முளைப்பு நல்லாவே வந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் தவறாமல் டெய்லி ஸ்ப்ரே பண்ணணும். ஒரு நாளைக்கு நீங்கள் 3 வேளை 4 வேளை ஸ்ப்ரே பண்ணணும். இப்போ இது வந்து மூணாவது நாள். மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருக்கு நல்லா. நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா அது வந்து கருகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெயிலில் வைக்கக்கூடாது, நிழலால ஏரியாவில் தான் வைக்கணும். அப்போ தான் நல்லா வளர்ச்சி நல்லாயிருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா நாலாவது நாள். நாலாவது நாள் ரொம்பவே நல்லாவே வளர்ந்துருக்கு. இதோட மொத்த வளர்ச்சியே பார்த்தீங்கன்னா 7 நாளுக்குள்ளே தான் இருக்கும். 7 நாள்லேயே நம்ம அதை அப்படியே எடுத்து கோழிக்கோ இல்லை ஆடுக்கோ மாடுக்கோ நீங்கள் அப்படியே தீவனமாக கொடுத்துடலாம். இப்போ இது வந்து அஞ்சாவது நாள். அஞ்சாவது நாள் வந்து அதோட வளர்ச்சி ரொம்பவே பெருசாக இருக்குது. நிறைய பேர் இதுக்குன்னு தனியாக ஒரு செட்டப் போட்டு புதுசாக ட்ரேயெல்லாம் வச்சு பண்ணுவாங்க. நம்ம அப்படி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நிறையா செலவாகும். அப்படி நமக்கு முடிஞ்சது இந்த 2 ட்ரே இல்லைன்னா ஒரு 3-4 ட்ரே வாங்கி இதுக்கு கீழே நம்ம ஓட்டை போட்டுடணும். சின்ன சின்ன ஓட்டையாக போடணும் இந்த ட்ரேயில். ஓட்டை போடுறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் தேங்கி நிற்காமல் லீக் ஆகிறதுக்கு. இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா 2 ட்ரே இருந்துச்சு. ஒரு ட்ரே எடுத்து நான் ஏற்கனவே வச்சுட்டேன். இப்போ இந்த பெரிய ட்ரே வந்து புதுசாக போட்டிருக்கு. இப்போ இந்த ட்ரேவை கோழிக்கு தீனியெல்லாம் எடுத்து வைப்போம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக 7வது நாள் நல்லா ஃபுல்லாக வளர்ந்துருக்கு இது எல்லாமே. இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி போடணும் கோழிக்கு போடும்போது. ஏன்னா பெருசாக நான் போட்டு பார்த்தேன், அவ்வளோ அது விரும்பி சாப்பிட மாட்டேங்குது. இப்போ நீங்கள் இதை அடியில் தூக்குனீங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நீங்கள் அதை ஈஸியாக அழகாக எடுத்துடலாம். நீங்கள் இதை ஆடு மாடுக்கெலாம் போடும்போது ரொம்பவே ஈஸியாக சுலபமாக இருக்கும் போடுறதுக்கு. அது ரொம்ப விரும்பி சாப்பிடும்.
நம்ம கோழிக்கு போடுறப்ப மட்டும் இந்த சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு ட்ரேயில் போட்டோம்னா அது ரொம்ப விரும்பி சாப்பிடும். இந்த மாதிரி நான் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஏற்கனவே கோழிக்கெலாம் தீனி போட்டேன். இப்போ உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறதுக்காக கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். இப்போ நான் அதை கோழிக்கு போடுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த நான் அந்த ட்ரேவை கையில் எடுத்தாலே எல்லா கோழியும் என்கிட்ட வர ஆரம்பிச்சிடும். இப்போ இதை கோழிக்கு எடுத்துகிட்டு போய் வைக்கிறேன் பாருங்கள், இது ரொம்ப விரும்பி சாப்பிடும். அதாவது இதை புதுசாக இந்த தீவனத்தை கோழிக்கு பழக்கப்படுத்துகிறவங்க வந்து கொஞ்சம் தீவனத்தோடு கலந்து கலந்து கொடுத்து பழக்கப்படுத்தணும். அப்போ தான் அது பழகும். எடுத்தோடனே நீங்கள் இதை வச்சிட்டிங்கன்னா பழகாது. நான் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே உங்கள் வீட்டில் ஈஸியாக நீங்கள் பசுந்தீவனம் வளர்க்கலாம். நீங்கள் கோழி, ஆடு, மாடு எது வளர்த்தாலும் சரி, இந்த பசுந்தீவனத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இதில் ப்ரோட்டீன் கண்டென்ட்டும் நிறையா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நல்ல வீடியோவோட உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.